தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் இப்பொழுது வந்துவிட்டார். உங்களுடைய இப்ப பேருரையாற்ற இருக்கிறார். அண்ணன் TTV Dinakaran ராஜகண்ணு அவர்களும் இப்பொழுது புளியம்பட்டி வருகிறார். அவருக்கு கரகோஷம் கொடுத்து உற்சாகத்தை பரிமாறிக் கொள்கிறோம். அண்ணன் TTV Dinakaran அவர்களும் ராஜகண்ணு அவர்களும் அன்புடன் வரவேற்கிறோம்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது புளியம்பட்டியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நமது இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்லி தமிழகத்திலே ஆட்சி நடத்துகின்றார்கள். இந்த ஆட்சி யாரால் இன்றைக்கு தமிழகத்திலே தொடர்கிறது என்பது ஆட்சியிலே இருப்பவர்கள் மறந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். காரணம், புரட்சி தலைவர் அவர்கள் மறைந்த பிறகு அவரது துணைவியார் திருமதி ஜானகி அம்மையார் அவர்கள் முயற்சித்துட்டு கூட அன்றைக்கு புரட்சி தலைவரின் ஆட்சியை அவரால் காப்பாற்ற முடியவில்லை. அந்த ஆட்சி அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. ஆனால் அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு அவர் மறைந்த டிசம்பர் 5, 2016 அன்றே அன்றைக்கு இரவே ஒரு சிறிய சலசலப்பும் ஒரு சிறிய சஞ்சலமும் இல்லாமல் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழகத்திலே கொண்டு வந்தவர் இன்றைக்கு சிறைச்சாலையிலே இருக்கின்ற நமது தியாக தலைவி கழக பொதுச் செயலாளர் அவர்கள். நம்மால் ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்திருப்பவர்கள் இன்றைக்கு ஏற்றி வைத்த ஏரியை எட்டி உதைப்பது போல, உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்வது போல, சாப்பிட்ட கை கழுவிய கை காய்வதற்குள் துரோகம் செய்பவர்கள் போல தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ளாத துரோகத்தையும் நன்றி மறந்தவர்களை என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது 72லேயே வரலாறு இருக்கிறது. புரட்சி தலைவர் அவர்களை அன்றைக்கு இயக்கத்திலிருந்து தூக்கி எறிந்த கருணாநிதி அவர்கள் புரட்சி தலைவர் அவர்களால் அண்ணா அவர்களின் பேரறிஞர் அண்ணா அவர்களின் வரவிற்கு பிறகு தமிழகத்தின் முதல்வராவதற்கு கருணாநிதி அவர்களை முதல்வராக்கிய புரட்சி தலைவரையே அன்றைக்கு அவர் வெளியேற்றிய காரணத்தினால் அந்த துரோகத்தை எதிர்த்து உருவாகிய இயக்கம்தான் புரட்சி தலைவர் கண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam. அந்த இயக்கத்திலேயே 45 ஆண்டுகள் கழித்து இன்றைக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள்.
எப்படி அன்றைக்கு துரோகத்தை எதிர்த்து புரட்சி தலைவர் இயக்கம் கண்டாரோ அதுபோல இன்றைக்கு ஆட்சியிலே உள்ள நம்மால் ஆட்சியிலே அமர்ந்திருப்பவர்கள் துரோகத்தை வேறறுக்க உருவாகிய இயக்கம்தான் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இயக்கம்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. ஆர்கே நகர் தொகுதியிலே நமக்கு மாபெரும் வெற்றி கிடைத்ததென்றால் ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்தை டெபாசிட் காலியாகிறது என்றால் இரட்டை இலை சின்னம் தப்பி தவறி வெற்றி அங்கே டெபாசிட் பெற்றது என்றால் அந்த மக்கள் துரோகத்திற்கு என்றைக்கும் ஆதரவளிக்க மாட்டார்கள் என்கின்ற காரணத்தினால்தான் புதிய சின்னமாகிய குக்கர் சின்னத்திலே நமக்கு வாக்களித்தார்கள். மீண்டும் அம்மாவின் கட்சியை மீட்டெடுக்கவும், புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமாகிய இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுக்கவும், தமிழகத்திலே அம்மா அவர்களின் ஆட்சியை கொண்டு வரவும், இந்த துரோகிகளுக்கு முடிவு கட்டுவரும் எனக்கு அன்றைக்கு ஆதரவளிக்கின்ற விதமாக குக்கர் சின்னத்திலே என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. எப்படி ஆர்கே நகர் தொகுதியிலே இடைத்தேர்தலில் அந்த மக்கள் இந்த துரோகிகளுக்கு நமது எதிரிகளுக்கும் பாடம் புகட்டினார்களோ அதுபோல கொங்கு நாட்டு மக்களாகிய நீங்கள் என்றைக்கும் துரோகத்திற்கு நாங்கள் துணை நிற்க மாட்டோம், நியாயத்தின் பக்கம் நிற்போம் என்பதை எடுத்து காட்டுகின்ற விதமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரை ஊட்டி பாராளுமன்ற தொகுதியிலே, நீலகிரி பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற நமது வேட்பாளரை நீங்கள் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு தமிழகம் எல்லா வகையிலும் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறது. விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், வியாபாரிகள், மாணவர்கள், வேலைக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள் என அனைவரும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் தமிழகம் தலை நிமிரவும், நமது தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வில் மலர்ச்சி ஏற்படவும் நாம் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற நமது மாநிலம் எல்லோராலும் திரும்பி பார்க்கப்படுகின்ற மாநிலமாக உருவாக்குவதற்கு மத்தியிலே அமைதியா இருங்க கொஞ்சம், ஒரு ஆட்சியை பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த சக்தியாக தமிழ்நாட்டு மக்கள் தான் இருக்க போகிறீர்கள். காரணம், வர இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே எந்த ஒரு கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள்.
ஏற்கனவே நீங்கள் அம்மா அவர்களுக்கு அளித்த ஆதரவு போல அம்மாவின் தொண்டர்களால் இன்றைக்கு வழிநடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். எங்களை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுக்கவும், தமிழ்நாட்டிற்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தரவும், விவசாயிகள் விரும்பாத திட்டங்களை தடை செய்யவும், விவசாயிகள் வாழ்வில் மறுமலர்ச்சி உண்டாகும். அதுபோல தமிழகத்தின் அனைத்து பிரிவினரிலும் வளர்ச்சி உறவும். தமிழகம் சிறந்த மாநிலமாக, இந்தியாவிலே உள்ள முக்கியமான மாநிலமாக தமிழகம் வளர்ச்சி உறவும், வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவும், விவசாயத்தை பாதிக்காத தொழிற்சாலைகளை உருவாக்கிடவும், சுற்றுச்சூழலை பாதிக்காத விவசாயிகளை தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலை வாய்ப்பை உருவாக்கி தரவும் நீங்கள் எங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பை தர வேண்டும். மாற்றம் வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். எனவே பெரியோர்களும் தாய்மார்களும் அந்த மாற்றத்தை உருவாக்கி தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்ல நீங்கள் எங்களை ஆதரிக்க வேண்டுமாய் கேட்டு, நமது பகுதி நகர்ப்புற மத்தியில் உள்ள நகராட்சி அலுவலக வளாகத்திற்குள் குப்பை கிடங்கு உள்ளதால் துர்நாற்றம் வீசுகிறது. கொசு, மலேரியா, டெங்கு போன்ற கொடிய நோய்களால் பாதிப்பு அதிகமாக உள்ளது. நகரத்தில் மருத்துவ வசதி குறைவாக உள்ளது. சிறுபான்மை மக்கள் அதிகமாக உள்ளதால் அவர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றத்தின் சார்பாக குடியிருப்பு வசதி வேண்டும். நகராட்சியில் தாழ்த்தப்பட்டவர்கள் அதிகப்படியாக உள்ளதால் அவர்களுக்கு போதிய வசதிகள் கிடையாது. அவர்களுக்கு வசதி செய்து தர வேண்டும் ஆகிய நமது ஊர் மக்களின் கோரிக்கைகளை உங்கள் ஆதரவோடு நாங்கள் ஆட்சி அமைத்தவுடன் நிச்சயம் உங்களது சட்டமன்ற உறுப்பினர் மூலம் செய்து தருவோம் என்ற உறுதியை கூறி இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.